வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் உண்மையிலேயே கொழும்பு போக போகிறோம் அந்த ஆக்கில் ஏற்றுறக்குன்னு சொல்லி.
ஆ
அதை நெச்சா கவலை கொழும்பு போக போகிறோம்னு சொல்லி அதே மட்டும் நெச்சா கவலை. ஏண்டா என்றைக்குமே நான் கொழும்பு போக போகிறேன் ஏர்போர்ட் போக போகிறேன்டா முன்னுக்கு நிற்கிறாள் அப்பா என்ன சந்தோஷமா போய் வருவோம் பாடான்னு சொல்லிக்கொண்டு.
நான் இப்போ நான்
அது தெரியும், அப்படிதான் இருக்க வேணும். இது ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வோம். ஏன்றால் அப்பா ஓடி நேற்றைக்கு வந்து பயந்துட்டா என்றது மட்டும் எனக்கு தெரியுமே. பயந்துட்டான்னு சொல்லிடலாம் சொல்றேன்னு இல்லை.
இல்லை, அது என்ன பிரச்சனைனாலும் இவங்கள் எல்லாரும் சேர்ந்தாலும் அது எனக்கும் பதவிக்கிறானே, அல்லாட்டி நான் அழ மாட்டேன்.
அதான் அதான் இல்லை, அது எனக்கு தெரியுமா.
எனக்கு யோசிக்க என்ன வந்தாலும் சரி தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எல்லாத்துக்கும் கூட பெரிய இதயம் உண்டு. இப்போ வேற எதுவும் கிட்னி பிரச்சனை என்றால் நானே கொடுத்துருவேன். உண்மையாக தான் சொல்கிறேன். நான் நானே உண்மையாக கொடுத்துருவேன். நான் உண்டையுமே குறித்து யோசிக்கவே மாட்டேன். அது ஏன்னு சொன்னால் அந்த ஆள் வந்து உண்மையாக சாகிறதுன்ற குறித்து ஆள் யோசிக்காது. அப்படி இல்லாமல் யோசிக்கிற மனுஷனே இல்லை. பய என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு நல்ல மாதிரி சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துருமோன்னு சொல்லி அவளுக்கு வந்து ஒரு மனப்பயம் ஒன்று ஆளுக்கு உள்ளாக வந்து ஒன்று அதை வந்து உருவாக்கி கொடுத்தது வேறு யாரும் இல்லை, நாங்கள் என்று தான் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டும். உண்மையாக இன்றைய வந்து ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் அது ஒரு ஓய்வு நாள். எல்லாருக்குமே அரச வேலை செய்கிறவங்கலேருந்து எல்லா வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து ஒரு விடுமுறையாக இருக்குமே. இன்றைக்கு லீவ் எடுத்துகிட்டு வீட்டில் சந்தோஷமாக இருந்து பிள்ளைகளோடு இருந்து கூடி பாடி சந்தோஷமாக சாப்பிட்டு ஒரு களி கூறுற நாள் தான் இன்றைய நாள். அதாச்சும் வந்து உங்களுடைய ச கோயில் ச சேஜ் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்து சந்தோஷமாக இருப்பீங்க, அதை நான் நம்புகிறேன். அதுபோல தான் இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அப்பாண்ட ரிசல்ட்டை உங்களுக்கு நேற்றைய தினம் தெரிஞ்சிருக்கும். என்று அஞ்சியோகிராம் வந்து செய்கிறேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போகிற கால் வந்து உண்மையாகவே ஒரு மனசில் ஒரு சின்ன பயத்தோடு இருந்தார். என்று சொன்னால் இது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாத ஒரு நிலைமையில் அப்போ அக்கினின்ற பேத்ரின்னு சொல்லி கூடி நான் போய் கதைச்சிருக்க தன்னால் ஒன்றுமே கதைக்கலாடா, கொஞ்சம் யோசனையாக கிடக்குன்னு சொல்லியிருந்தா. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன், ஒன்றுக்கும் அப்பா இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டாம், கவலையே பட வேண்டாம், எல்லாத்துக்குமே கூட எங்களோட ஆண்டவர் இருக்கிறார், எங்களோட எங்களை படைத்தவர் பெரியவர், அவர் கூடவே இருக்கிறார், அவரே எங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்து கொள்வார். மனுஷர்கிட்ட நம்ப வேண்டாம், நான் சொல்கிறதை நம்ப வேண்டாம், என்னத்தை செய்தாலும் கடவுள் கூட இருக்கிறார், ஆண்டவர் கூட இருக்கிறார் என்று சொல்லி நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்பா வந்து கூடுதலான ஒரு விசுவாசமான கதைகள் உங்களுக்கு ஊடாக சொல்லியிருப்பா என்று சொன்னால் தனக்கு நடந்த ஒவ்வொன்றையும் பற்றி கூடி அப்பா வந்து சொல்லியிருப்பா. ஆனால் இந்த கடைசி கட்டத்தில் வந்து இது வந்து நடக்கிறது வந்து உண்மைக்குமே வந்து ஒரு சோதனை என்று தான் நான் சொல்லுவேன். இப்போ கடைசி நேரம் ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கக்கூடிய நாம் சொல்லிட்டு வந்தது கர கதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். நாலு மனுஷர்கள் வந்து நாலு விதமாக கதைப்பாங்க, ஆனால் ஒன்றையுமே வந்து குறித்து கவலைப்படணும். அப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நாள் வரைக்கும் ஆண்டவரோடாக ஜெபம் பண்ணி கொண்டு அடுத்தவங்களோட சொல்ல கேட்காமல் இருக்க சொல்லி. ஆனால் அப்பா அம்மா வந்து உண்மையிலேயே நாங்கள் சேர்ச்சுக்கு இப்போ ஒரு சில நேரங்களில் போகாமல் இருந்திருப்பேன். நான் அப்பா வந்து நிற்கிறேன் ஆள் தொடர்ச்சியாக போகும் ஆனால் ஏதோ ஒரு பயத்தின் ஆவி அப்பா வந்து நேற்று பயத்தின் ஆவி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளும் சேர்ந்து நாங்கள் பிள்ளைகள் ஆனால் கவலைகள் இருக்கு. ஏன்டா நேற்று காலமை தம்பின்ற வீடியோ பார்த்துட்டு இவங்களெல்லாம் சேர்ந்து கட்டி பிடிச்சாலேக்க மெனக்கணக்கு அழுது ஓட்டு. அப்போ நீங்களும் அதை பார்த்துட்டு நிறைய பேர் கண் கலங்கி இருப்பீங்க, சில கிளியை பார்க்கின்றா அப்படி ஒரு நிலைமை என்று சொல்லி. அது மட்டுமின்றி இல்லை, நிறைய பேர் அன்றைக்கு அந்த வீடியோ அக்கினின்ற பர்த்டே என்று போட்டு தான் பார்த்தேன். அப்பா கிட்ட ஃபோனை கொடுத்தேன். அப்பா குறித்து ஒருத்தன் ஒரு வீடியோ போ இப்படி வேறு மாதிரி வீடியோ எங்களை பற்றி தான் போட்டு கொண்டிருந்தான். அப்போ நாங்களும் வந்து அதுக்கு ஒரு ஒன்றுமே சொல்லல. அப்பா வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஐயோ ஒரு கொஞ்சம் பிள்ளையான ஆளுன்றது மாதிரி. அப்போ அதை பார்த்துட்டு உண்மையிலேயே எனக்கு எங்களோட வயசுக்கு எங்களோட அப்பா வந்து உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச மாதிரி எதை குறிச்சுமே ஆள் ஒரு பிழை செஞ்சது எனக்கு தெரியலை. பிள்ளைய என்றக்காண்டி எங்கள் நான் பிள்ளையாக இருந்து அப்பாவுக்காக இப்படி சொல்கிறேன்ன்றதுன்னு இல்லை. என்னை பொறுத்தவரை எங்களுடைய பிள்ளை பிள்ளை பிழை செய்தாலும் அதை நான் பிழை என்று தான் சொல்லுவேன். அப்படித்தான் எங்கள் அப்பா எங்களை வளர்த்தது. நான் பிழை செஞ்சேன் என்று சொன்னால் அந்த ஆள் வந்து எங்களை தண்டிக்கும். அது மட்டுமன்றி இல்லை, எங்களோட குடும்பத்தோட நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறார். ஏழு பிள்ளைகளை வளர்த்து ஒரு நல்ல மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு ஆக்க வேணும்னு சொல்லி. ஆனால் ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி ஆசைகள் வந்து நிறைய இருக்குது. யூடியூப்பில் தான் இந்த குடும்பத்தை இப்படி என்ற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஒரு காலமும் நாங்கள் வந்து இப்படித்தான் யூடியூப்பில் இருக்கிறோம்ன்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு காலமும் அப்படி இருந்தேன் இல்லை. என்றைக்குமே முழு எப்போ நாங்கள் எங்களுக்கு அனுபவம் தெரிஞ்ச காலத்தில் இருந்தோமோ. ஏண்டா அப்பா அம்மா வந்து உண்மையிலேயே நல்ல வசதியாக இருந்தாலும் எங்களோட வீட்டில் வந்து களவுகள் நிறைய போயிருந்தது. தன் தண்டை அடுத்தவன் பிரச்சனையை தண்டை ஒரு பிரச்சனையாக தான் உண்மைக்குமே நினைக்கிற ஒரு ஆள். ஏண்டா நிறைய பேருக்கால் வந்து கொடுத்துருக்கிறார், கொடுத்தே அழிஞ்சிருக்கிறார். அது மட்டும் வேறு கடன்கள் போகிறது, மற்றவனுக்கு ஒரு கடனுன்னு சொன்னால் அது தண்டை கடனாகவே நினச்சி பிள்ளைகளின் எதிர்காலத்தை கூடி பார்க்காமல் அப்படி கொடுத்து எங்களுக்கு சாப்பாடு தண்ணிகள் தந்து வடிவாக படிக்க வச்சு எங்களையும் ஒரு தொழில் வாய்ப்பு தந்து வளர்த்து விட்டு இன்றைய கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து ரைட் உண்மையிலே ஒரு நல்ல மாதிரி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை எங்களுக்கு கடவுள் இப்போ தந்திருக்கிறார். அது உண்மையாக அது வந்தது கடவுளின் நிமித்தம். மற்றது மக்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம், வேறு ஒருத்தருமே இல்லை. ஃபஸ்ட்டுக்கு கடவுள், அது ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ முடியாது. அடுத்தது நீங்கள் உங்களுடைய துணைகள் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து வரையில. அப்படி கேட்க அப்பாவையும் பற்றி விடாமல் ஒரு சில பேர் வந்து தவறுதலாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுற நீங்கள் வந்து அப்பாவை குறித்து பிள்ளைன்னு சொன்னால் நேரடியாக எங்களோட ஃபோன் பண்ணி கதைங்க, நான் வந்து என்ன பிரச்சனைன்றது சொல்லி நான் அதை பார்த்துக்கொள்கிறேன். நான் நீங்கள் தேவையில்லாமல் எல்லாமே என்ன அப்படிலாம் கதைக்கிறீங்களோ எனக்கு தெரியலை. நேற்றே அந்த வீடியோ இப்போ இன்றைக்கு போட்ட வீடியோ வந்து நான் பார்த்தேன், தம்பி போட்டிருந்த வீடியோ கூடி எல்லாரும் சேர்ந்து கண் கலங்கி அப்பா அம்மா வந்தாலும் நானும் அதை பார்த்துட்டு உண்மையிலேயே நான் அளவு கட்டுட்டேன். என்னால் சாயங்காலம் போயிட்டுது, உண்மையாகவே சாயங்காலம் போட்டுது.
ஹாஸ்பிட்டலில் நின்று கொண்டு தம்பி அகல் இப்படி சொன்னோன்னே என் மனசும் கொஞ்சம் உடைஞ்சிட்டு, ஆனால் உடையாமல் திடன் கொண்டு பலனாயிரண்டு சொல்லி வேதம் வேதவசனம் சொல்லுது. அப்படி கேட்க வேண்டிய ஞாயிற்றுக்கிழமை அப்பா வந்து இன்னும் சேச்சால வந்திருக்க மாட்டார். பத்தரைக்கு தான் சேச்சால வந்திருப்பா. அப்போ இனித்தான் நான் போக வேணும். அக்காவட்டடிக்கு போய் அப்பா முருகா ஆறுதல் படுத்தி கொண்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் இன்றைக்கு எங்கே போகிறதுக்கு வழுக்கிட்டு கண்டு பார்த்தீங்கன்னா, கன நாளைக்கு பிறகு கொழும்புக்கு போகணும். இந்த கொழும்புக்கு போவேக்கு அப்பா வந்து தம்பி விராட்டி கூடி என்னோட அப்பா ஸ்டெடியாக உடனே டே நான் வாரன் என்னத்துக்கு யோசிப்பான், நான் வாரன் நண்டி கொண்டு ஆள் உடனே முன்னுக்கு நிற்கிறாள். என்ன இன்றைக்கு சாப்பாடு சாப்பிடவும் முடியாமல் நல்லா சாப்பிட முடியாமல் யோசிச்சு கொண்டு அந்த அப்படி ஒரு சிந்தனையில் சும்மா ஆள் சிரிக்கிறார் பழம் கொண்டு இருக்கிற மாதிரி காற்று. ஆனால் ஆளுக்கு வந்து உண்மையிலே நிறைய கவலைகள் இருக்குது. அது ஏன்னு சொன்னால் அந்த ஆள் வந்து உண்மையாக சாகிறதுன்ற குறித்து ஆள் யோசிக்காது, அப்படி இல்லாமல் யோசிக்கிற மனுஷனே இல்லை. பய என்னத்துக்கான்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு நல்ல மாதிரி சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துருமோன்னு சொல்லி அவளுக்கு வந்து ஒரு மனப்பயம் ஒன்று ஆளுக்கு உள்ளாக வந்து இருக்கு. அதை வந்து உருவாக்கி கொடுத்தது வேறு யாரும் இல்லை, நாங்கள் என்று தான் சொல்லுவேன். ஏன்டா கூடவே இருந்து கொண்டு எல்லாருமே நேற்று அனு தங்கச்சி ஆக்கல, அது பிள்ளைகள்ன்ற பாசம். அதுக்கு நீங்கள் நினைக்கலாம் என்னடா உனக்கு இது இல்லையான்னு சொல்லி. எனக்கும் வந்து அழகுக்கு அதிகமான ஒரு இது இருக்குது. அப்பாவுக்கு வந்து ஒரு இதயத்தில் தான் பிரச்சனை. ஆனால் அப்பாவுக்கு வந்து வேறு எங்கேருந்தாலும் ஒரு அங்கம் பிரச்சனையாக இருந்தால் என் உடம்புலேருந்து ஒன்றை கொடுக்குறதுக்கு நான் என்றைக்குமே நான் தயாராக இருப்பேன். நான் என்ன குறித்து யோசிக்கிற ஆளே இல்லை உண்டு. என் அப்பாவுக்காக நான் இதையுமே நான் செய்வேன். அது வந்து இதண்டோணுமன்ற இல்லை. அதைத்தான் நான் இதில் காலையில் கூடி சருமி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான். அப்பா வந்து ஹார்ட்டில் பிரச்சனை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, வேறு ஏதாச்சும் எந்த உடம்புல ஒரு அங்கவீனம் எது பிரச்சனையாக இருந்தால் என்ன ரெண்டு இருந்தால் அதை ஒன்றை நான் கண்டிப்பான முறையில் நான் கொடுத்தே ஆவேன் என்று சொல்லி, அதுதான் என்னால் முடிஞ்ச ஒரு காரியம். அது கடவுளின் சித்தம். ஆனால் கடவுள்லேருந்து உண்மையாகவே எங்களோட குடும்பத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குது என்று சொன்னால் இதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கும். கடவுள் ஒரு இதுதான். ஏன் கடவுள் நன்மைகளை செய்கிறவர். ஆனால் ஏதோ ஒரு சோதனைக்கு உட்பட்ட காலமாக போய்கொண்டிருக்குது. அது வந்து அப்பா வந்து மனப்பயம், அதாச்சும் வந்து நீதிமான் எத்தனை தடவை பல தடவை விழுந்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி இருக்குது. எனக்கு முழுசாக எனக்கு நம்பிக்கை அப்பா ஒன்றுமே நடக்காது. ஏனென்று சொன்னால் அப்பா வந்து ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறார், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்பாக்குள்ள இருக்கிற ஒரு பயத்தின் ஆவி. நான் அப்பாவுக்கு அடிக்கடி சொல்கிறது காரணம், நாங்கள் எதை செய்தாலும் ஒன்றுக்குமே பயப்பட வேண்டாம். நாங்கள் கண்டி பிள்ளையை செஞ்சுட்டு பயப்படணும்னு சொல்கிறேன் இல்லை. எந்த ஒரு காரணத்தை செஞ்சாலும் ஒன்றுக்கு ஒரு விஷயத்துக்கு இறங்கிட்டோம்னு சொன்னால் பயப்பட வேணாம்னு சொல்லி வாகனத்துக்கு ஏற்றிருப்பேன். பயந்தால் அது சரியே வராது என்று சொல்லி நிறைய விஷயங்களோடாக சொல்லுவேன். அப்பாவுக்கு வந்து இப்போ நடக்க போகிறது வந்து ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். என்ன அதை வந்து தாங்குகிற சக்தி என்றது வந்து ஆள் கூடாக அந்த மனம் பயந்து என்று சொன்னால் அது மட்டுமில்லை, இப்போ சாப்பாடும் வந்து சரியான குறைவான முறையில் அப்படி போய்கொண் போய்கொண்டு இருக்குது. என்ன போய்கொண்டிருக்க அந்த மனசில் தாங்கக்கூடிய சக்தி ஆளுக்கு இருக்குதோ எனக்கு தெரியல. அந்த ஒரு பெரிய அளவு யோசனைகள் வர, ஐயோ தன் உடம்புக்கு வெட்டி கொத்தி இப்படிலாம் செய்வாங்களோன்னு சொல்லி ஒரு பயம் உண்டு ஆள் கூடாக வந்து கொண்டிருக்கும். அதுதான் நான் அப்படி இருக்க அந்த மனுஷனை வந்து ஒரு சில பேர் வந்து விடுறாங்கல்ல, தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணி தேவையில்லாமல் பொய்யான வார்த்தைகளை கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு காலம் நாங்கள் அப்படி வாழ மாட்டோம். போய் நான் கடவுளுக்கு ஒப்பாக பிழையான காரியங்கள் எதையுமே செய்யவே நினைக்கவே மாட்டோம். இந்த காலத்தில் நாங்கள் எது செய்தோம்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுண்டு இல்லை, நாங்கள் பிழை செஞ்சோம்னு சொன்னால் அவ்வளவு தண்டனையும் வந்து எங்களுக்கு ஊடாகவே இருக்கும். எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவ்வளோத்தையுமே சாய் சார்ந்து போகும். அதனடியால் நீங்கள் தயவு செய்து தேவையில்லாமல் வீடியோ போடுங்க. உங்களோட சேனலை அவங்க வந்து புதுசாக ஒரு சேனல் ஒன்று திறந்து போட்டு எங்களோட குடும்பத்தை வெற்றி போட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி போட்டால் தங்களுடைய சேனல் ஓடுமன்றக்காண்டி ஒருத்தனை வீழ்த்தி ஒருத்தன் வாழணும்னு நினைக்கிறது தான் அவங்களுடைய இரு இரு நோக்கம். அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர், அதாச்சும் எங்களோட ஊரில் இருக்கிறவங்க சரி, எங்களோட ஃபுல்லாக தம்பிகிட்டே இருந்து எங்களோட குடும்பத்தில் முழு பேரும் வந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஃபாரின்ல இருந்து எத்தனையோ பேர் வந்து வந்து வீட்டை உள்ள இந்த எல்லாரையோடையும் பார்த்துட்டு பழகிட்டு போகிறாங்க. உண்மையாகவே அதில் பெரிய சந்தோஷம். எங்கேயோ இருந்து என்னென்றே தெரியாத ஆட்கள் எல்லாம் வந்து அப்பா பற்றி கேவலமாக போடு போடி கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக நான் ஆண்டவர்களாக இருக்கிறேன். நான் வந்து முந்திய மாதிரி ஒரு ஒரு இதான் அப்பா அப்படி எங்களை வளர்த்திட்டார். கோபம் பெறாதண்டு இல்லை, கோபம் பெறும். ஆனால் எல்லாத்தையும் அந்த ஒரு மனுஷனை வந்து மன்னிக்க வேண்டியதை வந்து அப்பா எங்களுக்கு கற்று தந்தது ஒரு இது அப்பா கற்று தந்தது. அது மட்டும் இல்லை, வைஃபுள்ள இருக்குது. சகோதரமாக இருந்தாலும் ஒரு ஏழு தடவை இல்லை ஏழு எழுபது தடவை மன்னி என்று சொல்லி அதையும் குறித்து சில பேர் வந்து எங்களோட அனுசியாக்கா வந்து வீடியோவில் நீங்கள் அந்த அனுசியாக்கா வந்து வீடியோவில் போய் நிற்கிறீங்கள் இல்லை. உண்மையாக நான் வந்து ஆட்டையும் வீடியோவுக்கு நான் போகிறதுன்றது எனக்கு நேரங்கள் இல்லை. போகிற டைம் சந்தர்ப்பம் கிடைக்கிற சூழ்நிலைக்கு ஊடாக சாந்தினி அக்காவுடையோ சரி அனுவோடையோ சரி அப்படியான சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் போவேன். நேற்றைய தினமும் அன்றைக்கு அனுசியாக்காவை நான் கேட்டிருந்தேன், நான் ஒரு வீடியோ ஒன்று எடுக்க எடுப்போம் ஒன்று சொல்லி போடும் பிறகு எனக்கு நேரம் இல்லாமல் நான் வந்துட்டேன் விட்டுட்டு. மற்றும்படி என்னுடைய மனசில் வந்து எவரையும் நான் வந்து விரோதமாக நினைக்கிறதும் இல்லை. நாங்கள் வந்து யாருக்கும் பா நாங்கள் பாவம் பாவம் செய்ய மனுஷர்கள் தான், எல்லாருமே பாவம் செய்த மனிதர்கள் மனுஷர்கள் தான். எல்லாத்தையுமே நாங்கள் வந்து உடன் உடனுக்கூடாக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி அந்த கடவுளே நாங்கள் அறிந்தும் அறியாத பாவங்களை மன்னிச்சு கொள்ளுங்க அப்பான்னு சொல்லி உடனேயே அதுக்குரிய பாவத்தின் இதை நாங்கள் வந்து வேண்டிக் கொள்கிறது. ஓகே, அப்படி இருக்க தான் இன்றைக்கு அப்பாட்ட போக போகிற நாள் வந்து பயத்தின் ஒரு நிமித்தம் இருக்கிறார். அவரோடாக நிறைய வார்த்தைகளை நான் பேச வேண்டியதாக இருக்குது. அப்பா அக்காவிட்ட தான் வந்திருப்பார். அது கூடாக போய் பார்த்துட்டு நான் வெளுக்கிட போகிறேன், குழம்புக்கு வெளுக்கிட வேணும். இன்றைக்கு அப்பா இல்லாமல் இருக்கையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நான் தனியாக தான் போக போகிறேன். அதாச்சும் ஏன் நான் தனியாக போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போகிறதாக நான் முடிவெடுக்கவே இல்லை. எங்களுடைய தம்பி வந்து சொல்லி ஒரு அக்கா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அக்கா வந்து கதைச்சிருந்தா, கிருஷ்ணா நீங்கள் தான் வர வேணும், இல்லையண்டா சுமன் வர வேணும், ரெண்டத்தை அவரால் வாரதாக இருந்தால் தான் நாங்கள் உண்மையிலே வேறு முடிவு பண்ணி தான் பழுக்கிட்டு நாங்கள். தம்பி சொல்லியிருந்தா உண்மையிலே ரெண்டோ மூணு நாளாக நித்திரையே இல்லை, எனக்கு சரியான கஷ்டமாக இருக்கடா, இல்லை நீ போவியோ வாக்கு கொடுத்துட்டோமன்னு சொல்லி அவங்க வந்து என்ன பொம்பளை பிள்ளையோட ஒரு பொம்பளை பிள்ளையோட கூட்டி கொண்டு வாரது கனகாலத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வரையினமா என்று சொல்லி வேறு யாரும் வாகனக்காரரை பிடிச்சி வாரதுன்றது வந்து பெரிய ஒரு பயமும் தெரியும் தானே. பயம் உண்மையிலேயே நிறைய பேர் அவங்கள குறித்து காய்ச்சிக்கு நான் பயப்படுறதுன்னு சொல்லி அப்போ அதனடியால் நீங்கள் தான் வரணுமென்றதுக்காக கொடுத்த வாக்கின் நிமித்தம் இன்றைக்கு நான் வெளுக்கிறேன் நாங்கள் போகிறதுக்காக. நானும் என்னுடைய மச்சானும் தான் அதை வெளுக்கிறேன் போகிறதுக்குன்னு சொல்லி அதை உங்களுக்கு ஒரு வீடியோவை கண்டிப்பாக காட்டுவேன். அதுக்கு முன்னாடி எங்களோட அப்பாட்ட போயிட்டு அவருடைய சில வார்த்தைகளை பேசிக்கொண்டு போகிறத பார்ப்போமே. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இங்கே அப்பாட்ட வந்துட்டேன். அதாச்சும் வந்து சேச்சி போயிருந்து இப்போ தான் நான் சேச்சால் வந்து நின்று இப்போ இங்கே தான் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து கேட்க அப்பாவோட சேர்ந்து கதைப்போம்னு பார்த்தேன். கதைக்க வந்து சொல்லி வேலையில் கோல்
இல்லை இப்பவும் நிப்பாட்டி போட்டு தான் இருக்கு.
சொல்லி வேலையில் அப்படி கோல் வந்தபடியே இருக்குது. அப்போ நான் வாங்கி போனேன். ஒரு கொஞ்ச நேரம் சைலண்டில் விட்டுருக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, ஒன்று காய்ச்சும் நிற்கவே ஒன்றுலாம் இல்லை. அப்போ டக்கு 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 டக்குன்னு அல்லது சொல் உண்மையாக காய்ச்சும் நிற்க அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ பேருமே உண்மையிலேயே என்னண்டு
அதை விட கதையாதுகளாமே கதையாதுகள் அழகுகள் இல்லையே.
அதுதான். அப்போ உண்மையாக என்னென்னு சொல்கிறது, இது என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தால் இந்த எல்லாரும் அப்பாக்கா அழு அழுகிறியல, அது எனக்கு கேட்கவுமே அதில் ஒரு சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ஒரு பாசம் பிரியம், ஒரு பிள்ளைகள் மாதிரி நைட்டு தம்பி அனுவாக்கள் எல்லாரும் தான் அழுது இருந்தோம். அது எனக்கு அழ தேவையில்லை, உண்மையிலே தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு சுப சர்வசாதாரணமான ஒரு விஷயம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வோம். ஏன்னால் அப்பா ஓடி நேற்றைக்கு வந்து பயந்துட்டா என்றது மட்டும் எனக்கு தெரியுமே. பயந்துட்டான்னு சொல்லிடலாம், சொல்கிறேன்னு இல்லை.
இது அது என்ன பிரச்சனைனாலும் இவங்கள் எல்லாரும் சேர்ந்தாலும் எனக்கும் பதவிக்கிறானே, அல்லாட்டி நான் அழ மாட்டேன்.
ம் அதான் அதான் இல்லை, அது எனக்கு தெரியும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே, அள வச்சதே நாங்கள் தான் சொல்லி.
சரி சரி
என்னென்னு சொன்னால் அது உண்மையிலே ஒரு பாசத்தின் நிமித்தம் அது கண்ணீர் வரத்தான் செய்யும்.
ஆ
ஏனென்றால் இது வரைக்கும் ஒன்றை நாங்கள் இப்படி ஒன்று நினைச்சதில்லை, எதிர்பார்த்ததில்லை. இப்படி ஒரு விஷயம் எங்களோட இதுகளுக்கு யாருக்கும் ஒன்றுக்கும் நடந்ததும் இல்லை.
புரியா
இப்போ வீடியோவில் பார்க்க போய்க்க அவங்க வந்து சொல்லுவாங்க இப்படி தங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படி என்று சொல்லிக்க அதுவரை நினச்சி கவலைப்பட்டு சரி சந்தோஷமாக செய்யுங்கோன்னு சொல்லி விட்டு பார்த்துருக்கிறோமே தவிர, ஆனால் எங்களுக்கு இப்படி என்றது அது எங்களோட அப்பாவுக்கு உண்டுன்னு சொன்னோன்னே அது ஒரு பெரிய இதாக போயிட்டுது. ஆனால் அப்பா வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும், நிறைய இடங்கள்ல நிறைய தான் வந்து தன்னை விசுவாசம் எப்படி என்றது உண்டு, தன்னை விசுவாசத்தினால எதை குறிச்சுமே பயப்பட மாட்டேன்ன்றது உண்டு. அந்த விசுவாசம் தான் அப்பாவுக்கு வந்து கூடவே இருக்க வேணும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து இப்போ நானும் இதில் வந்துட்டு ஐயோ அப்பா உனக்கு இப்படி ஒன்று சொல்லி கொண்டு கட்டி பிடிச்சி அழுதுன்னுட்டு அப்பாவும் சேர்ந்து என்னோட அழுது கொண்டு இருக்கக்கூடுமே இருந்தால் நாளைக்கு அதுலேருந்து அந்த விசுவாசம் வந்து குறைவாக போடுது படுது.
அதுதான் உண்மை, அப்படிதான். ம் ஆ
அதுலேருந்து என்ன சொல்றது, இப்போ நாங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து மன அவ்வளோ தூரம் ஒரு மன நம்பிக்கை, மன விசுவாசத்தை, அதாச்சும் வந்து நாங்கள் இதை வந்து நாங்கள் இதில் வந்து வெறுமையாக கதைக்கிறதும் கொண்டு எந்த இடத்துல அப்பாவுக்கு ஆப்ரேஷன் செய்ய போகிறோம்னு சொன்னாலும் அதை கொண்டே நாங்கள் கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்து டாக்டர் மேட்டை சொல்கிறத கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டியது. ஆனால் அது எல்லாத்த விடையுமே கூட நின்று செய்ய போகிறது வந்து ஆண்டவர். ஆனால் ஆண்டவர் செய்கிறனாலும் அதுக்கு வந்து விசுவாசமாக இருக்கணும்னு சொன்னால் அப்பாக்கு. அப்பா இதில் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் போன் கதைக்கிற நீங்களும் சரி எல்லாருமே வந்து உண்மையாகவே அப்பா வந்து பலப்படுத்த வேணும். அதாச்சும் வந்து இப்போ அப்பா சொல்லி நான் கேட்கவே இல்லை. போன் எடுத்த உடனே போய் பார்த்து நான் தான் எல்லாருமே எடுத்து ஐயோ செல்லக்கிளியப்பான்னு சொல்லி அங்கே ஒன்றுமே நடக்க நடக்கவே நடக்கவும் இல்லை, நடக்க போகிறதும் இல்லை. சந்தோஷமாகவே என்ன சொல்றது, சந்தோஷமாக நடந்து நடக்க போகிற விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடந்து அதில் வந்து வீடு திரும்புவார் ரெண்டது வந்து நிச்சயமாகவே எனக்கு அது தெரியும். அதை குறித்து நீங்கள் யாருமே கொஞ்சம் கூடி ஒன்றும் யோசிக்கவே ஓ யோசிக்கவே தேவையில்லை. அப்போ நீங்கள் அதை குறித்து ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். அப்பா இப்போ இதுக்கு வந்து இப்போ நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால், இப்போ இதில் வந்து உண்மையாக ஒருத்தரம் எடுக்கிறவங்க எல்லாருமே அழுது கொண்டு அப்படி கண்ணீரோடு இருக்கிறாங்க. அப்பா என்ன சொல்ல வேணும் இவ்வளோ பேருக்கு மக்களுக்கு?
இதில் ஒரு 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 பிரச்சனையும் இல்லை.
பாருங்க, போன் போன் சைடில் பண்ணி கொண்டு கோல் வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் உண்மையிலே கொழும்பு போக போகிறோம் அந்த ஆட்கள் ஏற்றுறக்குன்னு சொல்லி.
ஓம் ஓம் ஓம். ஆ
அதை நெச்சா கவலை கொழும்பு போக போகிறோம்னு சொல்லி அதே மட்டும் நெச்சா கவலை. ஏண்டா என்றைக்குமே நான் கொழும்பு போக போகிறேன் ஏர்போர்ட் போக போகிறேன்டா முன்னுக்கு நிற்கிறாள் அப்பா என்ன சந்தோஷமா போய் வருவோம் பாடான்னு சொல்லிக்கொண்டு
இப்போ நம்பர்
அது தெரியும். அப்படிதான் இருக்க வேணும். மனம் வந்து சரியான ஒரு நம்பிக்கை நிமித்தம். அண்டைய கூடி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனேமே நான் சொல்லிட்டு வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா என்ன சொல்லிட்டு வந்தேன் பல யோசனையில்.
அதுதான்
அப்ப இதுல தெரியுதால் மறந்து கொண்டு யோசனையில் இருக்கேன்னு சொல்லி ஒன்றையும் குறித்து யோசிக்க வேண்டாம், கடவுளோட தியானத்தோட என்ன என்ன சொல்லிட்டு வந்தேன் இதைத்தான் சொல்லிட்டு வந்தேன்.
அதுதான். ஓம் ஓ அது மறந்து
நான் ஒன்றையும் குறித்து நாலு பேர் வந்து நாலு விதமாக கதைப்பாங்க. ஐயோ அப்பா உங்களுக்கு இப்படி செய்யறதா அப்படி செய்யறதா, இது அவனுக்கு செய்யறதா இவனுக்கு செஞ்சேன்னு சொல்லி அப்பாவோட கூடவேன்னு சொன்னால் அப்பா எங்களுக்கு எப்படி ஒரு பிரச்சனை வந்தால் எங்களை எப்படி இவ்வளோ காலமும் பாதுகாத்து எங்களை இவ்வளோ தூரம் வளர்த்து வந்தவா, எல்லாமே நன்மைக்கு இதுவாக செஞ்சு வந்தவா. ஆனால் அப்பாவோட இருக்கிறவர் பெரியவர் என்ன நிச்சயமாக.
கண்டிப்பாக.
அப்படி இருக்க அப்பா வந்து அவருடைய பிள்ளையாக இருக்க அவர் வந்து கடவுள், என்றைக்குமே ஒரு குறையுமே இல்லை.
ஆமாம்.
அந்த பலத்தை மனசோட வச்சிருந்தா மட்டும் போதும். ஒன்றையும் குறித்து அப்பா பயப்பட தேவையில்லை, யோ யோசிக்கவும் தேவையில்லை.
ம் இது ஒன்றும் இல்லை பேப்பர்.
இது வந்து சும்மா ஒவ்வொரு நேற்றையான் வீடியோவில் உண்மையிலேயே நானும் தான் அதை வீட்டை ரெண்டு நாள் எழுதிட்டேன். அதை என்ன சொன்னால் அப்பா இதை வந்து இப்போ என்ன சொன்னால் அப்பா வந்து உப்பு புளி இல்லாமல் ஆள் சாப்பிட மாட்டார். அப்படி ஒரு இது. இப்போ வந்து கஞ்சியும் குடிச்சு கொண்டு உப்பு புளி இல்லாத ஒன்றையும் சாப்பிட்டு கொண்டு இருக்கேக்க அந்த நீ ஒன்று செய்ய போறது வந்து கொஞ்சம் பாரதூரம், அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படி ஒன்று, அதையும் கடவுள் நிச்சயமாக கொடுப்பார் என்றது எனக்கு தெரியும் வடிவான முறைக்கும்.
ஓ
அப்ப இதை குறித்து அப்பா யோசிக்க தெரியும். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லி கொண்டிருக்க அப்பா வந்து மனம் சோர்ந்து என்ன சொன்ன எல்லாருமே மனுஷர்கள் தானே, மனம் சோர்வால தள்ளப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்க நெல்லியோமோ.
இது அது எப்படி பிரச்சனை இல்லை. என்னத்தை சொல்ல போகிறேன் நான் ஒன்றும் கவலைப்படுறேன்.
அவ இப்ப நீ இப்ப இப்ப இதுவரை இது வரைக்கும் இப்ப இந்த சேச்சி போயிட்டு வந்துட்டாப்பா. இப்ப இது வரைக்கும் இப்ப என்னத்தை இப்ப நினைச்சு கொண்டு இருக்கிற
என்னத்தானே சொல்லுகிற சும்மா கிடைக்கிற ஆக்கள் காய்ச்சி இருக்கிற ஃபோனில் கூட அப்பா சந்தோஷம் என்ன வேறு கொள்வது
ஆ சைலண்ட் அடுத்தது
இந்த இந்த போன
திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் வந்த வண்ணமே இருக்குது. சரி ஓகே, அது இருக்கட்டும்.
சரி ஆமாம்
உண்மையிலேயே பெரிய அளவு சந்தோஷம். அப்பா வந்து எவ்வளோ பேர் நேசித்து கொண்டிருக்கிறீங்களா.
ம்
அது மட்டுமின்றி இல்லை, அப்பாக்காக நிறைய பேர் நிறைய இடங்கள்ல இருந்து ப்ரே பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் உண்மையாகவே. எங்கள் அப்பாக்காக இவ்வளோ பேர் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம்னு சொன்னால் காரணம் வந்து உண்மையிலே நீங்கள் தான்.
சரி நினைக்கல.
நாங்கள் என்ன சொன்னால் காசு பணத்தினால இல்லை, இவ்வளோ மக்கள் சப்போர்ட் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லிக்க ஃபுல்லாக ஸ்டேஜுக்கு போயிருக்கக்கூடிய சைலண்டில் தொட்டுட்டு தான் போயிருந்தேன். நான் வீட்டை ரெண்டு வந்து கால் பண்ணி நான் போனேன்.
ஓ
அப்பா கடுப்புமென்று சொல்லி அதை ஆன்சர் பண்ணவே இல்லை. இங்கே வந்து தான் அந்த சைலண்ட் எடுத்துட்டு அதில் இருக்கிறார்.
வந்து எடுத்தது தான் தெரியும் கோல் தான்.
அதான் மனம் ஒரு நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு தான் நாள் இருக்கிறார். என்று சொன்னால் இவ்வளோ பேர் எனக்கு இவ்வளோ பேர் ஆட்கள் ஆதரவு அளித்து கொண்டு இருக்கிறாங்கள் என்று சொல்லி.
கண்டிப்பாக என்ன
அது மட்டுமன்றி இல்லை, ஆள் வந்து உண்மையாகவே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வேறு ஒன்றையும் வந்து குறித்து யோசிக்கிறதே இல்லை. ஒரு கலகலப்பான ஒரு இது இருக்கத்தக்கதாக நிலைமையில தான் இருக்கிறது. இப்போ இதை குறித்து ஐயோ எனக்கு என்னடா நான் இப்படியே படுக்கையில் போயிடணும் என்ற ஒரு கலக்கங்கள் உண்டு மனசில் இருக்கலாம்.
சரி அப்படி
ஆனால் அது இருந்தால் அப்போ அதை சொல்லலாம். என்று சொன்னால் இதை இதுலேயே சொல்லி இதுலேயே நாங்கள் கேட்டு இதை விட்டுடுவோம். விட்டுட்டு மனசோட மன தென்போட ஏண்டா அப்போ நிறைய இடங்கள்ல சொல்லி போய் நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் நடந்தும் ஆண்டவற்ற வார்த்தைகளை சொல்லி கொண்டு அப்போ ஒழும்பி நின்றுருக்கிறாய்ன்னு சொன்னால் அப்பொழுது கூடவே இருந்து எல்லாரும் அதே மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்திலையுமே நாங்கள் மனசுட்டு சொல்ல வந்து கேட்டு கொண்டு மனசோடாக காய்ச்சி அதை வந்து இருக்க வேண்டாம்.
கண்டிப்பாக.
சரிதானே? ஃபுல்லாக வந்து வெண்டைக்குடி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு நர்ஸ் அவள் தான் என்னோட எடுத்து கதைச்சிருந்தா. அப்பாட்ட வந்து சொல்லுங்கோ ஒன்றுக்குமே பயப்படணும்னு சொல்லி இது வந்து ஒரு நோமல், அதாச்சும் வந்து இந்த அஞ்சு கிராம் வந்து இந்த இது வந்து செய்கிறது கூடி அங்கே வந்து வெறும் நோமலான இதுதான் எல்லாருக்குமே செய்கிற உண்டு. இப்போ இதுக்கே வந்து நான் நேற்றைய தினம் அக்னியின் பேர்ச்சியான்னு சொல்லி அது அப்பாவோட கதை கேட்க அப்பா கொஞ்சம் இதுக்கு கூடி யோசிச்சு கொண்டு தான் நின்றுருக்கிறேன். ஏண்டா இதை என்ன மாதிரி என்ன மாதிரி செய்ய போகிறாங்களோ சரியான்னு சொல்லிக்க இப்போ சர்வசாதாரணமாக இதை பற்றி அப்பாவோட கதைக்கிறவங்களும் சொல்லியிருப்பாங்க இது வந்து நோமல் இப்போ கையில தான் செய்கிறேன்னு சொல்லி.
ஓ என்ன இதெல்லாம் செய்தி வகையில் தானேயோ? ஆ
ஆனால் அதை ஹார்ட் பிரச்சனை இதை வந்து ஆப்ரேஷன் செய்கிறேன்னு சொல்லிக்கையும் அதுக்கும் வந்து அப்பா வந்து இதை என்ன மாதிரி செய்ய போறான்றக்க மனசை கையை விடுற தன்மை வரும் ஆளுக்கு.
ம்
ஆனால் அதைத்தான் நான் இதில் வந்து சொல்ல வரேன் அப்பாக்கு என்னன்னு சொன்னால் அப்படி ஒன்றுமே யோசிக்கணும். ஏன்னா நான் எனக்கு சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் இந்த இடத்துல மறித்தாலும் நாளைக்கு ஒரு திரும்பவும் உயிரோடையே இருப்போம். என்ன அப்போ ஆ இப்போ வார்த்தையே எங்களோட கூட இருக்கத்தக்கதாக நாங்கள் வந்து வேற ஒன்றுக்கு நினைச்சு கலங்கவே தேவையில்லை, யோசிக்கவும் தேவையில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீதிமான் மரித்தாலும் பிழைப்பான். ஆமாம் ஆமாம்.
நிறைய பேரோட பலப்படுத்தி கொண்டு அப்போ அதான் தம்பி ஒரு வீடியோவில் ஒரு பாட்டு ஒன்று பாடினோன்னா என்ன பாட்டுன்னு சொன்னால் சிவா சிவாஜின்ற பாட்டாம். அதாச்சும் வந்து தெய்வத்துக்கு சோதனை வந்தால் இது யாரிடம் போய் கட்டளைகிறேன்னு சொல்லிக்க அவங்க சொல்கிறாங்க வந்து தம்பியே வந்து அப்பா கிட்ட எப்படிலாம் அழுது தண்டி கொண்டிருந்தால் அது என்னன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது என்னன்னு சொன்னால் அவன் வந்து தாங்க இல்லாது.
ஆனால் கிருஷ்ணா வந்து திடீரென்று வந்து அவன் அளப்போறான் புள்ள இல்லை ஒரு நாளும் அழ மாட்டான்.
இப்போ நானும் வந்து இல்லை இல்லை அது யாரா இருந்தாலுமே அழுக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. வேண்டாம் இப்படி திடீரென வந்து கேட்டோன்னே இங்கே குடும்பத்தோட எல்லாருமே அழுதுட்டோம்.
ம்
இப்போ காலம்பை வீடியோ பா இந்த வீடியோ பார்த்து கொண்டு கேட்க நிறைய பேர் அழுது கொண்டு அழுதுருப்பாங்க. என்ன அப்படி சொல்லியிருந்தாங்க, தங்களை வீடியோ பார்த்தோன்னே நிறைய பேர் அழுது அழுது போயிட்டோம் இதுன்னு சொல்லி. ஒன்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாங்க, அழுதது காரணம் நீங்கள் அழுகிறத பார்த்து அழுதுனாங்கன்னு சொல்லி வேற ஒன்றுக்குமே பயப்பட வேண்டாம். அப்பாட்ட சொல்லுங்க, ஒன்றையும் குறித்து யோசிக்கணாண்டு. இதே பதில தான் நீங்களுமே வந்து காத்திருப்பீங்க, ஃபோனில் சொல்றது கூடி இருப்பீங்க. ஒரு சிலர் ஃபோனில் எடுத்து அழுது கொண்டே இருக்கிறீங்கன்னு.
ம்
ஓகே, அப்போ அப்படி இருக்கத்தக்கனா வேற என்ன அப்போ சந்தோஷம் தானே அப்பாக்கு?
சரி. ஓ சந்தோஷம்.
ஏன்னா இதை குறித்து நீ எதுவும் யோசனை இருக்கும்?
ஒரு ஓட்டி கிடையாது. நான் உன்னை குறித்து யோசிக்கிறதும் இல்லை, உன்னை மாதிரி பயப்படுறதும் இல்லை.
அப்ப மனசால வாயால மட்டும் சும்மா சொன்னா மட்டும் காணாது, மனசுல இருக்கிறத மட்டும்தான் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
அது அது ஒன்றை யோசிக்கிறது இல்லை. என்ன கிடக்கு யோசிக்க, என்ன வந்தாலும் சரி, நான் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எல்லாத்துக்கும் கூட பெரிய இதயம் உண்டு.
ம்
இப்போ வேற எதுவும் கிட்னி பிரச்சனை என்றால் நானே கொடுத்துருவேன். உண்மையாக தான் சொல்கிறேன். நான் நானே உண்மையாக கொடுத்துருவேன். உண்டையுமே குறித்து யோசிக்கவே மாட்டேன். பெரியமன்ற உண்டு அந்த அது வந்து ஒருத்தனை கொண்டு ரெண்டு இருந்தால் நான் உண்டு கொடுப்பேன். அதை வந்து இதே இது கேட்டால் கொடுத்துருவேன், உண்மையாகவே கொடுத்துருவேன். அப்போ அதை குறித்து ஒரு சொட்டுமே யோசிக்க தேவையில்லை. எல்லாத்துக்கும் எவ்வளவு செய்யலுமென்றாலும் அவ்வளோத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். இப்போ ஒன்றையுமே குறித்து யோசிக்க அதுக்கு மேலாக கடவுள் எங்களோட கூடவே இருக்கிறார். கடவுளின் ஆசீர்வாதம் இருக்கிற இடத்துல இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு தூரத்தில் இப்படி இருக்கிறோம். இந்த குடும்பம் இப்படி ஒரு இதாக இருக்குன்னு சொன்னால் அது முதலாவது கடவுளின் ஆசீர்வாதம், மற்ற மக்கள் உங்களுடைய சப்போர்ட் அது உண்டு. என்ன
இன்னும் வந்துட்டு அவன் சப்போர்ட்டு என்ன ஒன்று சொல்ல முடியாது.
அது உண்மைதான்.
அப்படி நினைக்கலாம்.
அப்போ அப்படி இருக்க நீங்கள் ஒன்றையும் குறித்து யோசிக்க தேவையில்லை. மற்றது அப்பா வந்து இப்போ நான் வந்து இப்போ நான் கொழம்பு போக போகிறேன். அதுக்கு முன்னாடி போய் நான் நாளைக்கு தான் பெறுவேன். இப்போ வந்தோடனே வந்து சந்திச்சுட்டு போகணும், கதைக்கோணும் என்று நினச்சி கொண்டிருந்த வார்த்தை ஒவ்வொன்றும் தான். இந்த இடத்துல இருந்து நாங்கள் மறித்து போனாலும் அது பிரச்சனை இல்லை. நானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மறித்து போனாலும் மறுபடியும் நாங்கள் முகமுகமாக காணக்கூடிய மாதிரி நாங்கள் இருப்போம். இது என்னடா பிள்ளையா இருந்து நீ இப்படி சொல்றியோன்னு கேட்கலாம். ஒருபோதும் இல்லை, என் அப்பா மறிக்க போறதும் இல்லை. இதை இந்த இடத்துல நான் சொல்லி போட்டு போறேன்.
சரி சரி.
நான் வந்து சொல்லி போட்டு போறேன். ஒன்றுமே நடக்க போறதே இல்லை. நீங்க வெறும் இதை குறித்து கலங்க தேவையில்லை. அப்பாவோட கதைக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் வந்து பலப்படுத்துற மாதிரி கதைச்சு கொள்ளுங்கோ. நீங்க கதைக்கிறது மட்டும் இல்லை, அப்பா வந்து பலமாக இருந்தா சரி. என்ன ஒன்றையும் குறித்து யோசிக்க வேண்டாம் இனி.
ஐயோ ஒரு பிரச்சனையும் இல்லை, முடிச்சு கொள்ள.
சரியே, இப்படி ஒரு வருத்தம் இருக்கின்றது இல்லை.
ம்
நான் என்னன்னு சொன்னால் அப்பாவுக்கு மனசுல பதட்டம் வந்து கொண்டே இருக்குது. அப்பா வந்து அப்படி பதட்டம் வந்து வந்து கொண்டிருக்குன்னு சொன்னா கடவுள்ல வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து குறைஞ்சு கொண்டு போகுது.
ம்
அப்பா அது நம்பிக்கை தாழ்ந்து கொண்டு போகுதுன்றா கடவுள்ல வச்சுக்கிற நம்பிக்கை குறைஞ்சு கொண்டு போகுது. எங்களே நம்பிக்கை வைக்க வேண்டாம். நான் இல்லை, கடவுள்ல நம்பிக்கை சரியா இருந்தேன்டா பைபிளை படிக்கிற பைபிள்ல பைபிள்ல படிக்கிற வசனங்கள் அப்பா எல்லாத்தையும் விசுவாசிச்சு நம்புறது தானே.
ம் ஓ
ஆ ஒரு மாதிரி ஏன் இல்லை, நான் இதில் போக முன்னமே எல்லாரும் சேர்ந்து நேற்று அணுவாக்கள் இந்த எல்லாரும் சேர்ந்து அழுதுட்டு போனோன்னே அப்போ நாங்கள் எல்லாரும் எல்லாரும் அப்பாக்காக அழைக்க அப்பா தன்னைக்காக தான் உருகிருப்பான்னு தான் நினைச்சேன் நான்.
சரி, இது ஐயா சரி. ஆமாம். ம்.
அப்படி இருக்க ஒன்றையும் குறித்து யோசிக்கவே வேண்டாம்.
ஆ, தம்பி இருக்கானே.
ஓ
ஆ,
ஹலோ.
ஹலோ.
ஓ தம்பி,
ஓ, என்ன நடக்குது?
ஓ இருக்கிறேன் இருக்கிறேன்.
ஆ, அங்க ராசா வந்தானே.
ஓ ராசா வந்து அழுது போட்டாங்க. நான் இல்லை உங்க வந்து அவனை என்ன விசாரணை.
என்னன்னு?
ராசா வந்து அழுதான்.
ஆ, என்ன?
இது என்ன சந்திக்கையில் போட்டான். நான் இந்த சேர்த்தி கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போகிறோம் ஆட்டோவில்.
என்னன்னு?
கொண்டு வந்து சேர்த்திக்கு வந்து ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போய் ஏற்றி கொண்டு வந்து விட்டவன்.
ஆ
அப்போ நான் இல்லை தானே. வந்து அழுதானாம். மற்ற தேன் கிடக்கன்று சொன்னவன் நான் தன்னிட்ட கிடக்கண்டு கொண்டு வர வேண்டாம்
ஆ, நாளைக்கு எடுத்துட்டு இருந்தேன்.
சொன்னேன்.
இப்ப அவன் எடுக்க போய் கொண்டிருக்கேன்.
ஆ சரி சரி, நீ மட்டும் கொண்டு வா. அப்போ நம்பி எப்போ வரேன் இந்த ஆளு? இப்படி முழுக்கூடாது அவன்.
நான் நாளைக்கு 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 தான் வருவேன்.
ஆ சரி, இருக்கு. இந்த ராசா போல அது என்னடா நான் அது கதையாதுகளாக இல்லாமல் என்ன அழுகுதுகள், என்ன கரைச்சலா கிடக்கு ஐயா முழுக்கூடாது.
நாங்கள் அழுது வீடியோ ஓட்டு தாப்பா அதில் அழுது.
அதுதான் கோதலை கூட குரலை மாத்திரம் கேட்டால் காணும் என்று கத்துதுகள்.
தொண்ணூத்தி ஒன்பது அடைப்புள்ள ஆட்களுக்கு ஆபரேஷன் செஞ்சு, அந்த ஆபரேஷன் செஞ்ச அப்பா குறைஞ்ச ஒரு இருபது முப்பது வருஷம் பிரச்சனை வராம இருக்கலாமாம். ஒரு நல்ல மெடிக்கல்
ஏன் எங்களுக்கு அவ்வளோ வருஷம் கூடியல்ல போச்சு.
இல்ல இல்ல நார்மலா நார்மலா ஒரு இருபது வருஷம் இருக்கலாம் ஆபரேஷன் செஞ்சா. அது பிறகு கொஞ்சம் கவனமா இருந்தா சரியாம நல்ல பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்களாம் கொழும்புல.
ஓமாம்.
கொழும்புல பயங்கர பெரிய ஆட்கள் இருக்காங்களாம் செய்யறதுக்கு. எழுபது எண்பது வயசுக்காரருக்கே செஞ்சிருக்காங்களாம். நார்மலா ஒரு ஒரு ரெண்டு மூணு கிழமையில ஆள் எழுப்பி நட ரெண்டு ரெண்டு மூணு கிழமை செல்லும் ஆள் எழுப்பி நோம்பலா நடமாட
ஆ
ஆஹ் செய்யலாமே கூட. ஏன்னா நீங்க வேற பயங்கர ஆக்டிவா இருக்கோடியா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாம சிம்பிளா செய்யலாம்னு சொல்றாங்க. இப்ப எல்லாம் பயங்கர டெக்னாலஜி எல்லாமே ஈஸியா செய்வாங்க ரெண்டு மாதிரி சொல்றாங்க. அப்படி எப்படி செய்யறேன்டா.
ஆ
ரெண்டாவது இங்க கொழும்புல டேர்டன் சென்டர் ஆஸ்பத்திரியில இந்தியா டாக்டர் இருக்கார், கேரளா டாக்டர் கேசவ அவர் தான் இதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட் தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தம்பியும் வந்து அடித்து காய்ச்சி கொண்டு இருந்தான். தம்பியும் அடித்து ஆள் வந்து ஃபுல் அப்பாண்டியை பற்றி தான் யோசித்து கொண்டு இருக்கிறேன்.
ஒரே க இந்த கதை தான் இந்த கதை.
அது மட்டும் இல்லை, எங்களுக்கு டைம் ஆகிட்டுது. நான் கொழும்பு போகிற பன்னெண்டு மணிக்கு போகிறேன்னு சொன்னால் வெளுக்கிட போகிறேன்.
ம்.
ஓகே சரியப்பா, சந்தோஷமாக இருந்தால் சரி.
ஓ ஓகே ஓகே,
ஏ ஒன்றையும் குறித்து யோசிக்க தேவையில்லை. எல்லாத்துக்குமே ஃபுல்லாக கடவுள் எல்லா பக்கத்தாலையுமே முழு சப்போர்ட்டையும் எங்களுக்கு தந்திருக்கிறார்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஒன்றையும் குறித்து யோசிக்க தேவையில்லை. ஓகே, நானும் இப்போ நீங்கள் அப்பா பார்த்துருப்பீங்க தானே.
சரி.
இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோன்ற கருத்துக்களை அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய். ஃபோட்டோ நோட்டு.